தங்கமே, உன் கண்கள் இந்த பதிவை பார்த்த இந்த நிமிடத்தில் உன் துன்பங்கள் அனைத்தையும் இந்த சாயி எடுத்துக்கொள்வேன். இப்போதெல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்காமல் இருக்கிறது. யாரிடமும் பேசவும் பிடிக்கவில்லை, யாரையும் பார்க்கவும் பிடிக்கவில்லை, எது செய்யவும் உன் மனதிற்கு பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையே வெறுத்தது போன்று உனக்கு விரக்தி அடைந்து உட்கார்ந்திருக்கிறாய். இப்போது உன் வாழ்க்கையில் உன் மனதில் பல எண்ணங்கள் ஓடுகிறது. இதுவரை என் வாழ்க்கையில் நான் வேண்டிய அனைத்தும் கிடைக்கவில்லை, இன்னும் எத்தனை நாள் காத்திருக்க வேண்டும்? ஒரு கேள்வி கேட்கிறாய், உன்னைத்தானே சாயி மலை போல நம்பியிருந்தேன், நீங்களும் என்னை கைவிட்டு விட்டீர்களே என்ற பயம் வந்துவிட்டது. எனவே நான் எதற்கு வாழ வேண்டும் என்ற எண்ணம் இப்போது உன் மனதில் தோன்றி புலம்பிக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, இப்போது நான் சொல்வதை கேள். வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்ளணும். உன் சாயி யாரையும் எப்பவும் கைவிடுவதில்லை. இதை நீ முழு முழுமையாக தெரிஞ்சிக்கோ. கலங்காதே தன் கண்மணியே. வாழ்க்கையில் தோல்வி அதிகமாக உள்ளது சாயி, வெற்றி குறைவாக உள்ளது என்று மன வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒரு செடியில் இலைகள் அதிகம்தான் என்றாலும் அதில் பூப்பது ஒரே ஒரு மலர்தான் என்றாலும் அந்த மலருக்குத்தானே மதிப்பு அதிகம். எனவே சற்று பொறுத்திரு, காலம் கனியும். ஒரே ஒரு வெற்றி உன் வாழ்க்கையின் உன் மொத்த வாழ்க்கையையும் மாற்றப் போகிறது. கவலையை மறந்துக்கோ. பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி தரப்போகிறேன் உன் சாயி. ஓம் சாயிராம்.